உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, இந்த ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டில் இந்த ஊழியத்தின் எல்லைகளை தேவன் விரிவாக்கி கொடுத்திருக்கிறார். 1.5 லட்சம் பேருக்கு மேல் இந்த வார்த்தைகளை கேட்கிறீங்க. உங்களுடைய ஆதரவுக்காகவும் நீங்கள் இந்த ஊழியத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்காகவும் தகப்பனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த சிலுவை நாட்கள் முடிந்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை குறித்து நாம் தியானிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. லூக்கா சுவிசேஷகம் 24ஆம் அதிகாரம் 6வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. அவர் இங்கில்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மரணம் இருக்கிற இடத்தில் கல்லறை நோக்கி ஓடின அவருடைய சீசர்கள், அதில் முதல் முதலாக ஸ்திரீயானவள் அந்த கல்லறைக்கு கடந்து போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கல்லறை கிட்ட அவள் போகும் பொழுது அந்த கல்லறைகள் அடைத்திருந்தது, கல்கள் புரட்டப்பட்டு தள்ளப்பட்டு இருக்கிறதை அவள் கண்டாளாம். பாருங்க, மிகப்பெரிய ஒரு கல். அந்த கல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல பேரால தள்ளி கொண்டு வந்து வைத்தார்கள். ஆனால் அந்த கல்லை விடிய காலத்தில் வந்து பார்க்கும் பொழுது அந்த கல் தள்ளப்பட்டு இருக்கிறதை கண்டாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் சில கல்கள் புரட்ட முடியாததாக அடைத்திருந்திருக்கலாம்.
இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மரண கல்களை அகற்றி போடுவார். அநேகருக்கு இன்னைக்கு சிறுநீரக கற்கள் என்று சொல்லுகிறோம், பித்தப்பையில் கற்கள் என்று சொல்லுகிறோம், கிட்னியில் கல் என்று சொல்லுகிறோம். இப்படி சரீரத்தில் அநேக உடல் உறுப்புகள் கல்லினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்லறை கல்கள் அகற்றப்பட்டு உயிர்த்தெழுந்து வெளியே வந்தாரோ, அதுபோல இந்த பலவீனத்தில் இருக்கிற உங்களுடைய கற்களை கர்த்தர் அகற்றி போடுவார். அது கிட்னி கற்களாக இருக்கலாம், பித்தப்பை கற்களாக இருக்கலாம், இல்லை சிறுநீரகத்தில் கற்களாக இருக்கலாம். எவைகள் இருந்தாலும் இந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவினுடைய வல்லமையான நாமத்தில் சொல்லுகிறேன், அன்றைக்கு அவ்வளவு பெரிய கல்லை என் தேவன் அகற்றி அவர் வெளியே வர முடியும் என்று சொன்னால், இந்த கல்லினால் அவதிப்பட்டு பலவீனத்தோடு வியாதியோடு கூட இருக்கிற உன்னுடைய கற்களையும் அகற்றி அவருக்காக பணி செய்யும்படியாக, அவருக்காக ஓடும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். அன்றைக்கு முதல் முதலாக அதிகாலையில் ஸ்திரீயானவள் ஓடி வந்தாள். அவள் கல்லறையில் பார்க்கிறாள். கல்லறையில் பார்க்கும் பொழுது அங்கு தேவன் இல்லை. உடனே வேதனையோடு கூட அவள் திரும்புகிறாள். அவளோ திரும்பும் பொழுது அவள் என்ன பண்றாரோ, 10வது வசனம் சொல்லுகிறது, அங்கு அப்போஸ்தலர்களாக மாத்தாள் மரியாளும் யோவான் யாக்கோபும் தாயார் மரியாள் இவர்களோடு கூட இருந்த ஸ்திரீகள், இவர்களுடைய வார்த்தைகள் அவர்கள் வீணான பேச்சாக தோன்றவில்லை என்று அவர்கள் என்ன பண்ணுங்க, நம்பல. அது எப்படி கல்லறையிலிருந்து ஆண்டவர் வெளியேறிப்பாரு, கல்லறையிலிருந்து எப்படி உயிர் பெற்றிருப்பாரு, இப்படி இவங்களுக்குள்ள விதண்டாவாதம் பேசுறாங்க. இது சொல்றதை நம்பலாமா நம்பக்கூடாதா, இப்படியே அங்க பேச்சு நடக்கும்போது சட்டென்று பேதுரு எழுந்திருக்கிறான். தேவன் சொன்ன வார்த்தை அவனுக்குள் நினைவுக்கு வந்தது. நான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து கலிலேயாவுக்கு வருவேன் என்று சொன்னது ஒருவேளை அவனுக்கு நினைவுக்கு வந்திருக்கலாம். அந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா லூக்கு 24:11-12 பேதுரு எழுந்திருந்து கல்லறிடத்துக்கு ஓடினான். அதற்குள் குனிந்து பார்க்கும்போது சிலையில் தள்ளப்பட்டிருந்து வைக்கிறதை கண்டான். சமீபத்ததை கண்டு குறித்து ஆச்சரியப்பட்டு அப்படியே மிரண்டு போயிட்டான். கல்லறைக்குள்ள உள்ள போய் பார்க்கறான், அங்க யாரும் இல்லை, தேவனுடைய ஜீவன் இல்லை. அவருடைய வஸ்திரங்கள் அவருடைய காரியங்கள் அங்கே காணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எந்த அளவுக்கு பேதுரு கடவுளை நேசித்தானோ அந்த அளவுக்கு பேதுரு எல்லாவற்றிலும் முன்னாடி தாங்க நின்னான். அந்த மரித்த பிறகு கல்லறையில் காணல் என்று சொல்லும்போது எல்லாரும் ஓடினார்கள். ஆனால் ஓடினவங்க அத்தனை பேர் நின்னாங்க. இவன் தான் பயப்படாம துணிகரமாக உள்ள போய் பார்த்தான். அந்த உள்ளுக்குள் பார்க்கும்போது அவர் இல்லை என்று அறிந்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் மரித்தவரை ஆராதிக்கலை, உயிரோடு கூட எழுந்த உயிருள்ள தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உயிர்த்தெழுந்த இந்த நல்ல நாளில தேவ ஆவியானவர் உங்க வாழ்க்கைகளை உயிர்ப்பிப்பார், உங்க குடும்ப சூழ்நிலைகளை உயிர்ப்பிப்பார். தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும், பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் வரும், உன் பிள்ளையுடைய படிப்பின் காரியத்தில் முன்னேற்றம் வரும், கடனுடைய நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், வியாதி படுக்கைகள் மாறும். இந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மாதம் உங்க வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதம் நிறைந்ததாக, அதிசயம் உள்ள மாதமாக கர்த்தர் நடத்துவார். ஏன்னா உயிர்த்தெழுந்த தேவன் உங்களோட என்னோடு கூட சதா காலமும் கூடவே வருவார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, அவரோடு கூட இருங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். God bless you.